ප්‍රශ්නාංක හතර.
கௌரவ சபாநாயகரே, ஆணைக்குழு சட்டத்திற்கு அமைய அரசியல்வாதிகளுக்கு எந்தவித காணிகளையும் ஒதுக்கவில்லை.
යටතේ ඉඩම් බැහැර කිරීමක් සිදු කර නොමැත.
ගරු කතානායකතුමනි,
கௌரவ சபாநாயகரே, நுவரெலியா மாவட்டத்தில் மக்கள் வாழ்வதற்கும் காணிகள் இல்லாமல் சிரமப்படுகின்றனர். பிரதி அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஆவணத்தில் எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விடயங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. விசேடமாக அம்பகமுவ பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெவல் தலாவல் பிரதேசத்தில் ஐம்பது ஏக்கர் காணியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் பெற்றுள்ளார். அதற்கான செயற்பாடுகள் தற்போதும் நடைபெற்று வருகின்றது. அதேபோன்று வெவல் தலாவ பிரதேசத்தில் மற்றுமொரு காணி இருக்கின்றது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே ஐம்பது ஏக்கர் காணியை பெற்றுள்ளார். அதற்கு மேலதிகமாக நுவரேலியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அரசியல்வாதிகள் காணிகளை கையகப்படுத்தியுள்ளமை தொடர்பான தகவல்களையும் வெளிப்படுத்துகின்றேன். ஒன்று, கொத்மலை கிழக்கு பிரிவுக்கு சொந்தமான புரோட்டோப் தோட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் பதினாறு ஏக்கர் காணியை கையகப்படுத்தியுள்ளார். அதற்கு மேலதிகமாக தலவாக்கலை பகுதியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய ஐம்பது ஏக்கர் காணியை கையகப்படுத்தியுள்ளார். நுவரேலியா மாக்கஸ் தோட்டை தோட்டத்திற்கு அருகில் மஹிந்தானந்த அலுத்கமகே பத்து ஏக்கர் காணியையும் பெற்றுள்ளார். அதனை மூன்று பிரிவுகளாக பிரித்துள்ளார். ஹாவா எலிய அசோகராம விகாரைக்கு பின்புறத்தில் பத்து ஏக்கர், அதேபோன்று லிவர்ஸ்லீப் நீர்வீழ்ச்சிக்கு பின்புறத்தில் மேலும் பத்து ஏக்கரை கையகப்படுத்தியுள்ளார். இவர்களின் பெயர்கள் உள்ளடக்கப்பட்ட ஆவணம் எங்கே இருக்கின்றது என உங்களிடம் வினவ விரும்புகின்றேன்.
මේ ලේඛනය ඇතුළත් ලේඛනය කොහෙද තියෙන්නේ කියලා.
ඇත්තටම මේකේ පිළිතුරක් විදිහට ඉදිරිපත් වෙද්දී
உண்மையில் அந்த விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை. நாடு முழுவதும் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகின்றன. உரிய விசாரணைகள் நடத்தி சிறந்த பதிலை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கின்றேன். அது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குமாறு அமைச்சுக்கு அறிவிக்கின்றேன்.
අවශ්‍ය.